ஹலோ, வணக்கம். இன்றைக்கி வந்து செம்ம காமெடியான ஒரு விஷயம் நடந்தது சாயங்காலம். என்னதுன்னு சொல்லவா? என் ஹஸ்பண்ட்க்கு ஒரு கால் வந்தது, அன்னோன் நம்பர். அவர் என்ன சொன்னார், ஏதாவது கிரெடிட் கார்டோடது ஏதாவது கூப்பிட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, நேற்று கூப்பிட்டுருந்தாங்க, நீ அட்டன் பண்ணு அப்படின்னாரு. ஆ, உன் ஃபோனுக்கு நான் எதுக்கு அட்டன் பண்ணணும் அப்படின்னு கேட்டேன். நீ தான் டைம் பாஸ் ஆகலைன்னு சொன்ன இல்லை, பேசு அப்படின்னாரு. ஓகே அப்படின்ட்டு ஃபோனை அட்டன் பண்ணேன். அவர் அந்த பக்கத்துலேருந்து, ஹலோ, நான் கோடீஸ்வரன் பேசுகிறேன் அப்படின்னாரு. நான் இந்த பக்கம், நான் பிச்சைக்காரி பேசுகிறேன், கோடீஸ்வரன் வந்தால் சொல்கிறேன், கோடீஸ்வரன் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னேன். டப்புன்னு அவர் ஃபோனை வச்சிட்டாரு. கொஞ்ச நேரம் உட்காந்து சிரித்தோம். நம்ம சும்மா இருக்கும்போது நம்ம வந்து உசுப்பேத்தி விடுறதுக்குன்னு சிலவங்க வருவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒருத்தங்க தான் அவங்க. என்ன அவசியத்துக்கு கூப்.